வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI Bhoomiputra tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2014 கடைசி 15 தாங்க இந்த வண்டி நம்பர் ஆயிருக்கு. இந்த வண்டியோட நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 48 Trichy registration கொண்ட வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்க இது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, ஊக்குப்பெட்டி எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளாக வரக்கூடிய வண்டி தாங்க இது. வண்டிக்கு டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க இருக்குது. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ரெண்டு ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டு ஒரு 30-35% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வரக்கூடிய வண்டிங்க. Oil brake, normal steering, single கிளச்சோட வரக்கூடிய வண்டி தாங்க இது. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 45 HP டயரில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய மணி நேரம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 3600 மணி நேரம் ஓடி இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டிக்கு ஓனர் தரப்புலேருந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா புது பேட்டரி போட்டிருக்கதாகவும் சொல்லியிருக்காரு. அது போக க்ரௌன் ஆயிலும் ஃபுல்லாக மாற்றிருக்கதாகவும் சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த வண்டியோட இன்ஜினு கியருக்கு ஓனர் நான் பொறுப்புன்னு சொல்லியிருக்காருங்க. அவ்வளோ ஒரு தெளிவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,45,000 ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம் தான் சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அவல் பூந்துறையில் தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர்களை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஓட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.